O God and my lovely brother and sisters, I love you and my wishes, best wishes for you and all. <laughs> யூனாக்கா God, for ஆல்னாக்கா எங்களுக்கா? எஸ் சொல்கிறாங்களே. தாத்தா, இன்னொரு ஐடியா கொடுங்க தாத்தா. இந்த நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய மனுஷங்களுக்கு நீ ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க தாத்தா. அவங்களுக்கு தலையில் கொடுத்து வச்சிருந்தாக்கா உங்கள் ஐடியாவை அவங்க ஏற்றுக்குன்னு நாட்டுக்கும் உலகத்துக்கும் நல்லவங்களாக இருக்கட்டும். கமான் தாத்தா, உங்கள் ஐடியாவில் ஏதாவது ஒன்று எடுத்து விடுங்க. எஸ் சொல்கிறாங்களே. நீங்கள் என்றைக்கு ஒரு ஐடியா கொடுத்தீங்களே, அதை நான் ஃபாலோ பண்ணி ஒரு பெரிய மனுஷங்களுக்கு ஐடியா தரேன். என் பேர் ஆரோக்கியசாமி இல்லை, ஐடியாக்கார ஆரோக்கியசாமி இல்லை, இல்லை ஐடியாக்கார அண்ணாதுரையும் இல்லை. ஓகே சொல்லுவாங்களே. என்னை நீங்கள் எப்பொழுது பெரிய மனிதர்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்கன்னு சொன்னீங்களா, அதுக்காக நான் சொல்லுகிறேன். முதல்ல முதல்ல இந்த டொனால்ட் ட்ரம்ப், என்ன ட்ரம்மு, நம்ம ட்ரம்மு பெரியவர், ஏதோ பாவம் மனுஷனுக்கு ஒரு ஐடியா தரேன். எனது அன்பு டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்கா தலைவர், பிரசிடெண்ட்டு, உங்களுக்கு ஒரு ஐடியா தரேன், கேட்குறீங்களா? I am an Indian. <laughs> Okay, நீங்கள் ஒரு வேலை செய்யுங்க, உங்கள் கிட்ட இருக்கிற ஆயிலெல்லாம் விலையை குறைங்க. அதோடு இந்த டேக்ஸ் போடுறீங்க அதெல்லாம் கம்மி பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப வியாபாரம் ஆகும். ரஷ்யாக்காரை விட நீங்கள் ரொம்ப கம்மியாக கொடுங்க, பாதி விலை கொடுங்க, இல்லை கால் பாக விலைக்கு கொடுங்க. உங்கள் கிட்ட ஆயில் நிறையா இருக்குது. நீங்கள் கம்மி விலையில் ஆயில் விற்கிறதுனால நீங்கள் நஷ்டத்தை அடைய மாட்டீங்க. என்னன்னாக்கா அதிக லாபத்தை எதிர்பார்க்க முடியாது, நல்ல வியாபாரம் ஆகும். சும்மா அதிகமாக விலையும் வச்சுக்கின்னு 50% டேக்ஸ் போடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏழை மக்களுக்கெல்லாம் நீங்கள் கஷ்டத்தை கொடுக்காதீங்க மிஸ்டர் ட்ரம்ப்.
விலையை குறைங்க. அதோடு இந்த டேக்ஸும் கம்மி பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதோடு உலகத்தில் இருக்கிறவங்க கேட்டாலாம், நீ நான் உங்களை பார்க்குறேன், உங்களால் அழிச்சிட்றேன், என்கிட்ட இருக்கிற பாம்பை போட்டால் உலகமே அழிஞ்சு போடும், இப்படி எப்படியெல்லாம் யோசிச்சு நிற்காத பெரு மனுஷனு. உங்கள்கிட்ட இருக்க ஆயில் இந்த விலையெல்லாம் கம்மி பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணுங்க. உங்கள்கிட்ட தான் நிறையா பணம் இருக்குது, சும்மா கூட கொடுங்க ஜனங்களுக்கு, சும்மா கூட கொடுங்க ஆயிலு கொஞ்ச நாளைக்கு நல்ல பேர் எடுத்துங்க. நீங்கள் ரொம்ப லாபத்தை சம்பாதிச்சு எடுத்துன்னு போகிறதில்ல. நம்ம போகும்போது யாரும் கையில் ஒன்றும் கொண்டு போகிறதில்ல. நீங்கள் எப்போ ஒரு பெரிய மனுஷனாக உங்களுக்கு பதவி, பொறுப்பு, அதிகாரம் எல்லாம் கிடைச்சிச்சோ அப்போ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஏழைகளுக்கு நன்மை செய்யுங்கள். எஸ், ஏழைகள் மனதில் இடம் பிடியுங்கள். கடவுள் ஏழை மனிதர்கள் உள்ளே இருக்கிறார். நீங்கள் எப்போது ஏழை எளிய மக்களிடம் அன்பு காட்டுகிறீர்களோ, அவர்களுக்கு சலுகை செய்கிறீர்களோ, அந்த இடத்துல கடவுள் இருக்கிறார். அந்த ஏழைகளின் உள்ளத்திலே கடவுள் இருக்கிறார். நீ செய்யும் நன்மைகளை அவர் அறிவார். உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். நீ இருக்க போகிறது சில நாட்கள் தான். எஸ், நீங்கள் இருக்க போவது, குறிப்பாக அழுத்தமாக சொல்லுகிறேன், நீங்கள் இந்த உலகத்தில் இருக்க போவது சில நாட்களில் தான். ஏனென்றால் உங்களுக்கு வயது ஆகிவிட்டது. இருக்கும் சில நாள் காலத்தில் நீங்கள் டார்கெட்டை ரீச் பண்ணுங்க. எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க. நீங்கள் இப்போது அதிகமான நன்மைகளை செய்தால் ஒருவேளை உங்களுக்கு புனித பட்டம் கூட கிடைக்கலாம். கிடைத்த சிறிது நாட்களிலே நல்லதை செய்யுங்கள். இதற்கு முன் செய்த லாபத்தையும் செல்வாக்கையும் வைத்துக்கொண்டு நீங்கள் மேலே போக முடியாது, கீழே தான் போகணும். இருக்கிற கொஞ்ச நாளில் நீங்கள் அதிகமான நன்மைகளை செய்யுங்கள், நல்ல காரியங்களை செய்யுங்கள், எல்லோருடைய மனதிலும் இடம் பிடியுங்கள். நீங்கள் ஒரு கிறிஸ்தவன் என்று காட்டிக்கொள்ளுங்கள். நன்மைகளை செய்யுங்கள், சொர்க்கத்தில் இடம் பிடியுங்கள்.
நான் உனக்கு நண்பனாக இருந்து உங்களுக்கு அறிவுரை கூறுகிறேன். இந்த கடைசி காலத்திலே உங்களுக்கு நான் அறிவுரை கொடுக்க வந்திருக்கிறேன். என்னுடைய அறிவுரைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உனக்கு பிறகு வருபவர்கள் எப்படி லாபம் சம்பாதிச்சு கொள்ளட்டும். நீ இருக்கிறது சில நாட்களிலே பல நல்ல காரியங்களை செய்து சொர்க்கத்தில் இடம் பிடிக்குங்கள். எஸ், என்னடா இவன் எப்படி மாறிட்டானே, இவ்வளோ நல்ல மனுஷன் ஆகிட்டானே அப்படின்ட்டு எல்லோரும் உங்கள் மேலே பரிதாபப்பட வேண்டும். அந்த ஏழை உள்ளங்களிலே இருக்கும் இறைவன் உங்களை பார்த்து, ஓகே திருந்து விட்டாய், வா என்னோடு வா என்று அவருடைய இடத்திலே உன்னை அழைத்துக் கொள்வார். இல்லை என்றால் உன்னை காலிலே தள்ளி நரகத்துக்கு தள்ளிவிடுவார். மனதில் கொள். ஓகே நண்பா, நான் கூறுவதை கவனி, செயல்படு. நான் கூறுவது உனக்கு எப்போது காதில் கிடைக்க போவது தெரியல. கடவுளாக பார்த்து என்னுடைய வீடியோவை நீ கேட்டால் கேட்டு நான் சொல்வதை நீ கடைப்பிடி. பார்க்கலாம். உனக்கு கொடுத்து வைத்திருந்தால் என் உரையை கேட்டு சொர்க்கத்துக்கு போய் சேரு. அங்கே நாம் சந்திப்போம். உனக்கு கூட என்னுடைய வணக்கம்.